வணக்கம் RasavinRosaviews மக்களே. ஞாயிற்றுக்கிழமை கண்டாலே ஒரு சிலருக்கு வந்துட்டு கறி எடுத்து சமைச்சு சாப்பிட்டு ரெஸ்ட் எடுக்கணும். இல்லைன்னா சில பேர் வந்துட்டு ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பாக என்னை வெளியே கூட்டிகிட்டு போயே ஆகணுன்ற மாதிரி ட்ரிப் பிளான் பண்ணியிருப்பாங்க. நாங்கள் எப்பயுமே நார்மல் பீப்புள் மாதிரி தான் சமைச்சு கறி சமைச்சு சாப்பிட்டு ரெஸ்ட் எடுக்கிறது தான். திடீர்னு என் ஹஸ்பண்டுக்கு என்ன தோணுச்சோ தெரியல, கோயிலுக்கு போகலாமான்னு கேட்டார். ஏன்னா சனிக்கிழமையே கேட்டிருந்தாரு. ஞாயிற்றுக்கிழமை போகணுன்னா திடீர்னு போக முடியாது இல்லைங்களா. சனிக்கிழமை நைட்டே கேட்டிருந்தாரு. என் வீட்டுக்காரரை கூப்பிட்டு போகாமல் இருக்க முடியாது இல்லைங்களா. அது இல்லாமல் ஆசையாக வந்துட்டு அவராக கேட்டிருக்காரு போகலாமான்னு சொல்லிட்டு. ரொம்ப சந்தோஷமாக வந்து கிளம்பியாச்சு. பேரூர் பட்டீஸ்வரர் கோயிலுக்கு தான் போயிருந்தோம். ஒரு நல்ல விஷயம் தட்டி கேட்கப்பட்டதுனால ஃபோன் வந்துட்டு உள்ளே அலௌட் பண்ண கிடையாது. ஏன்னா நல்ல விஷயம்னா உடனே வந்து அதை க்ளோஸ் பண்ணிடுவாங்க. கெட்ட விஷயம்னா அது ரொம்ப வருஷமாக நிலச்சிருக்கும். இந்த நாட்டில் நடக்கிறதே அதுதானே உண்மை. அப்புறம் சாமியெலாம் நல்லபடியாக தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டு வெளியே வந்துட்டு சில ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டு இருந்தோம். அப்புறம் எங்கள் சொந்தக்கார பொண்ணு ஒன்று வந்துட்டு காலேஜில் படிச்சுட்ருக்காங்க. அவங்கள போய் பார்க்கறதுக்காக போயிருந்தோம். நான் வந்துட்டு பாருங்கள், நான் காலேஜில் ஜாயின் பண்ண வந்திருக்கேன், இந்த ஏஜ்லேயும் படிக்க வந்திருக்கேன் பாருங்கன்னு சும்மா காமெடி பண்ணிகிட்டு இருந்தோம். படிக்கலாம், தப்பு கிடையாது. நான் ஒரு வீடியோ என்டர்டைன்மெண்ட்டுக்காக வந்துட்டு நான் அந்த வார்த்தையை வந்து சொல்லிகிட்டு இருந்தேன். கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தார், ஆன்ட்டி காலேஜ் படிக்க போகுது பாருங்கள் பாருங்கன்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த காலேஜ் வந்துட்டு மலைக்கு ஒட்டியே இருக்குது. எத்தனை பேர் வந்துட்டு இந்த காலேஜில் படிக்கிறீங்க? இந்த லொக்கேஷன் பார்த்தா உங்களுக்கு என்ன ஏரியா எந்த காலேஜுன்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இல்லைன்னா இந்த காலேஜில் படிக்கிற பொண்ணுங்களோ இல்லை பசங்களோ இருந்தால் ஹாய் மெசேஜ் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மலையை வந்துட்டு ரொம்ப அழகாக ரசிக்கக்கூடியவங்களுக்கு இது வந்துட்டு நல்லாயிருக்கும். ஏன்னா மலையோட ஒட்டிய மேகம் பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. என் வீட்டுக்காரர் வீட்டுக்கு போகிற ரூட்டில் போக சொன்னால் ரூட்டை மாற்றி வேறு வழியாக வந்ததுனால இந்த ஒரு அழகான கண்ணுக்கு குளிர்ச்சியான காட்சி வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. என்னென்னா ரெண்டு பக்கமும் புளிய மரம். ஆல்ரெடி வந்துட்டு பொள்ளாச்சி மாசாணியம்மன் கோயில் போகும்போது இந்த ஒரு விஷயத்தை பார்த்தேன். மறுபடியும் இந்த ஒரு ஏரியாவில் பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், லைவாக நீங்களே அதுக்குள்ளே ட்ராவல் பண்ணுற மாதிரி சூப்பராக எடுத்துருப்பேன். நல்லா இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.